ம் காந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் ஒரையாரம்மா நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் ஒன்றி வேற யாரம்மா அறவைகளே பதில் சொல்லுங்கள் மனிதர்கள் பயங்கும் போது மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள் நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சி அம்மா அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா அதுதான் உன்னைக்கு சாட்சியம்மா